இன்றைய வேத வசனம் எபேசியர் இரண்டு எட்டு. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஆமேன். நாம் தேவனுடைய கிருபையினால் ரட்சிக்கப்படுவோம் என்ற விசுவாசத்தினாலே ரட்சிக்கப்படுகிறோம். எப்படியெனில், கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தியாகும் என்ற வார்த்தையின்படி நம் தேவனுடைய கிருபையாலே நம் பாவம் நிவர்த்தியாகும். இப்படி நம்முடைய பாவத்தை நிவர்த்தி செய்து நம்மை ரட்சிப்பது நம் தேவனுடைய கிருபை. நமக்கு கிடைத்த இந்த ரட்சிப்பு நம் பிதாவாகிய தேவனுடைய ஈவு. அன்றியும் முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்ற வார்த்தையின்படி நமக்கு கிடைத்த ரட்சிப்பு நம் முடிவு பரியந்தம் நிலைத்திருக்க வேண்டும். அதற்கு அவருடைய கிருபை நம்மோடு எப்பொழுதும் இருக்க வேண்டும். அன்றியும் கர்த்தராகிய இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்து அப்போஸ்தலர்கள் மிகுந்த பலமாய் சாட்சி கொடுத்தார்கள். அவர்கள் எல்லார் மேலும் பூரண கிருபை உண்டாயிருந்தது என்ற வார்த்தையின்படி நம் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை சந்தேகத்தோடல்ல, மிகுந்த பலத்தோடு மற்றவர்களிடம் அறிக்கை செய்ய வேண்டும். அப்பொழுது நம் தேவனுடைய கிருபை பூரணமாய் நம்மில் நிலைத்திருக்கும். நாமும் முடிவு பரியந்தம் நிலைத்திருப்போம். எங்களை உம்முடைய ரட்சிப்பில் நிலைத்திருக்க செய்யும் உம்முடைய கிருபைக்காக நன்றி ஏசப்பா, நன்றி.